ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி என்ன நாள் பார்த்தீங்கன்னா போகி. பழையன கழிதலும் புதியன புகுதலுன்ற பழமொழிக்கேற்ப இன்றைக்கி துணியெல்லாம் போட்டு கொளுத்தியாச்சு. போகி சிறப்பாக கொண்டாடியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வர இருக்கிற நாட்களில் பொங்கல் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடுங்க. மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் இப்போ தான் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அப்படியே இந்த பக்கம்லாம் கொளுத்திக்கிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த பக்கம்லாம் கொளுத்தி முடிச்சிட்டாங்க. நான் இப்போ தான் ரொம்ப லேட்டு. நான் கோயிலில் வேறு மாஸ் நடந்துகிட்ருக்கு. நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு உங்களுக்கு தெரியல. எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் இன்னும் போகி செலிப்ரேட் பண்ணீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட்டே வரதில்லை, வியூவர்ஸும் வர்றதில்லை. வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா கொஞ்சம் வேலை பளு ஜாஸ்தி, கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தி, அதனால் போட முடியல. அங்கே வேறு கன்றுக்குட்டி கத்திக்கிட்டு இருக்கிறா. இந்த நெருப்பு எப்படி கொழுந்து விட்டு எரியுதோ அது மாதிரி நம்மளுடைய மனதில் இருக்கிற அந்த கவலையெல்லாம் கொழுந்து விட்டு எரித்து கொளுத்திட்டு நல்ல ஒரு சந்தோஷத்தை இந்த புது வருஷத்தில் நம்ம கொண்டாடுவோம். ஓகே, தை திருநாள், முதல் திருநாள் எல்லாம் நல்லபடியாக கொண்டாடுங்க. கவலையை மறங்க, சந்தோஷத்தை வாழ்க்கைக்கு கொண்டு வாங்க, ஹாப்பியாக இருங்க. ஹாய். காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கெலாம் எழுந்துச்சி கொளுத்தணும். பாப்பா கிளாஸ்க்கு போகிறதால சீக்கிரமே வேலையை செய்ய முடியல. இப்போ தான் டைம் கிடச்சிது. ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் ஹாப்பி போகி பண்டிகை திருநாள். எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.